இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி சார்பாக கோடைக்கால பயிற்சி முகாம் மற்றும் கருப்பு பட்டயம் வழங்கும் விழா. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி இயங்கி வருகிறது. தற்பொழுது கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் மற்றும் கருப்பு பட்டை வழங்கும் விழா நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளியின் நிர்வாக இயக்குனர் சென்சாய் பி கே கதிரேசன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், எங்களது இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி தற்பொழுது கோவை பீளமேடு பகுதியில் உள்ள ஸ்ரீ கோபால் நாயுடு உயர்நிலைப் பள்ளி அருகில் உள்ள மாஸ்க் டான்ஸ் ஸ்டுடியோவில் இயங்கி வரும் கிளைக்கான கோடைக்கால பயிற்சி முகாம் மற்றும் கருப்பு பட்டைக்கான தேர்வு நடத்தி வருகிறோம். எங்களது கராத்தே பள்ளி ஐந்து வயது முதலே உள்ள மாணவ மாணவியர்களுக்கு பாரம்பரிய கராத்தே நுணுக்கங்கள், கட்டா, குமித்தே போன்ற போட்டி பிரிவுக்கான அனுபவம் வாய்ந்த பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி அளித்து வருவதாகவும், அதேபோல் வருடா வருடம் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கு பெறுவதற்காக மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து பல்வேறு போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருகிறார்கள். மற்றும் இந்த இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளி நெய்வேலி, கோவை, நீலகிரி, மதுரை, ஈரோடு, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா என பல மாநிலங்களிலும் கிளைகள் கொண்டு இயங்குகின்றது. இதில் இரண்டாயிரம் மாணவர்களுக்கு மேல் பயிற்சி பெற்று வருகின்றனர் மற்றும் இருபத்தைந்து பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி அளித்து வருகின்றனர். இண்டோ ஜப்பான் கராத்தே பள்ளியானது கோவையில் Meena estate, Udayampalayam, Ramanathapuram, Peelamedu, Thudiyalur, Karamadai, teachers colony, Mettupalayam என பல்வேறு பகுதிகளில் பயிற்சி அளித்து வருகின்றனர் என்றார். இதில் செயலாளர் குகனேந்திரன், பெண்கள் சிறப்பு பயிற்சியாளர் வினிஷா கதிரேசன், துணை செயலாளர் கோபிகிருஷ்ணா மற்றும் மாணவ மாணவிகள் பலர் உடனிருந்தனர்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் என்னுடைய நே பேர் வந்து P K Kathiresan, karate master. எங்களுடைய ஸ்கூல் நேம் பேர் வந்து இண்டோ ஜப்பான் சிட்டோரியோ கராத்தே பள்ளி. நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அந்த பள்ளியை ஆரம்பித்து நடத்திகிட்ருக்குறோம். என்னுடைய அனுபவங்கள்லாம் பார்த்தா நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கும். இருந்தாலும் இப்போ கோயம்புத்தூரில் வந்து நாங்கள் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இந்த இண்டோ ஜப்பானுங்கிற கராத்தே பள்ளிங்கிற பேரில் சிறப்பாக நடத்திகிட்ருக்குறோம். இதிலேருந்து மா மாணவர்களுக்கு நல்ல பயிற்சி அளித்து தேசிய அளவுலேயும் மாநில அளவுலேயும் மாவட்ட அளவுலேயும் நல்ல பயிற்சியாளர்களை உருவாக்கி போட்டியில் கலந்துக்கிற வச்சுக்கிறோம். அது இல்லாமல் சர்வதேச அளவுலேயும் அவங்க ஜெயிச்சுட்டு வர அளவுக்கு நாங்கள் என்ன செஞ்சுருக்கிறோம், பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம்.